பல பேர் வாழ்க்கையில் விளையாடிய நடிகை vijayalakshmi மீண்டும் சீமானிடம் வாலாட்டுகிறார்.
மழை நல்லா இருக்கியா மழை.
vijayalakshmi அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைப்பது இது ஒன்றும் புதுசு கிடையாது. இன்னொன்று, vijayalakshmi அவர்கள் அண்ணன் seeman மீது மட்டும் இந்த குற்றச்சாட்டை வைக்கல.
2011 வழக்கு தொடுத்த vijayalakshmi அதுக்கப்புறம் அப்படியே கேப் விட்டு சீமானுக்கு திருமணம் நடக்கும்போது அமைதியா இருந்து வேடிக்கை பார்த்த vijayalakshmi அதுக்கப்புறம் பொங்கி எழுவதற்கான காரணம் என்ன, என்ன அவசியம் என்ன?
நீ வர இந்த நாடு கிட்ட அவுத்து நல்லா இழுத்து கட்டலாம். என்னடா அது?
ஐயோ இழுத்துக்கிச்சுனே.
இழுக்கத்தாண்டா.
இவருக்கு வேலையே பிரபல நடிகர்களிடம் போக வேண்டியது, அவர்களிடம் உல்லாசமாக இருக்க வேண்டியது, அவர்களிடம் பணம் வாங்க வேண்டியது.
இளமை கனவுகள், அனிதாவின் அந்தப்புறம், கட்டில் சொர்க்கம்.
அண்ணன் seeman மீது மட்டும்தான் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரா அப்படின்னா சத்தியமா இல்ல. இதுவரைக்கும் 5 பேர் மேல இதே புகாரை vijayalakshmi அவர்கள் வச்சிருக்காங்க.
இந்த மாடலை மாத்தவே மாட்டாங்களா?
இந்த 2006ஆம் ஆண்டு கன்னட டைரக்டர் ரமேஷுடன் ரோவாடி இருந்தார்.
ஒவ்வொருத்த பேரா சொல்லு.
3 ஆண்டு காலம் இந்த சுஜன் லோஜி கூட லிவிங் டுகெதரா வாழ்றாங்க.
பண்ணி பண்டாரம்.
ரெண்டாவது 2007ஆம் ஆண்டு கன்னட நடிகர் சுர்ஜூனுடன் நெருங்கிய உறவில் இருந்தார். அவரிடம் சில லட்சங்களை பறித்துவிட்டு அவர் மீதே புகார் செய்தார் பெங்களூர் போலீஸில்.
திருமணமான ஜக்கேஸை இரண்டாவது முறையாக vijayalakshmi திருமணம் பண்ணிக்கிறாங்க.
பூனை மணி.
அதோட முடியல. அதன் பிறகு 2017 காலகட்டத்தில் ரவி பிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர், ரவி பிரகாஷோடு vijayalakshmi இணக்கமா பழகுறாங்க. அவர் ஒரு கன்னட சீரியல் ஆக்டர்.
சாரா பாம்பு.
அப்போது அவருடன் கன்னட நடிகர் ரவி பிரகாஷுக்கு தொடர்பு ஏற்பட்டது.
மாட்டு ரவி. ஐயோ,
என்கேஜ்மெண்ட் வந்து கர்நாடகாவில் ஒரு பையன் கூட ஆச்சு. அது இப்போ கிடையாது, லாங் பேக்.
சீமானுக்கு முன்னே.
டேய், என்னடா இன்னொருத்த கூட அனுப்பி வைக்கிற? இவன் லிஸ்ட்ல இல்லையடா.
அவன் தாங்க முறைப்படி தாலி கட்டின மொத புருஷன்.
வெளியே தெரிஞ்ச 5, வெளியே தெரியாம கிட்டத்தட்ட 10-15 பேர் இருக்கிறான். அந்த பட்டியலை எடுத்து போட்டோம்னா ரொம்ப அசிங்கமா போயிடும்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
seeman வீட்டுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வைர நகைகள், வைரங்கள், பெரிய பெரிய தங்க நகைகளை புதைச்சு வச்சிருக்காரு. அரணியூர்ல போய் தோண்டு.
தாயார் ஊரான இளையாங்குடிக்கு வந்து எடுத்து போய் கொடுத்துருவாராம். அந்த நகையை அந்த அவங்களோட தாயார் என்ன பண்ணுவாங்கன்னா பூமி கடையில புதைச்சு வைப்பாங்களாம்.
நகைச்சுவையான எழுதிருக்காரு. அந்த நகைச்சுவை அதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது, ரொம்ப அபூர்வம், வெரி ரேர். இந்த மாதிரி காமெடி எல்லாம் கேட்கறது ரொம்ப ரேர். இந்த காமெடி யோசிக்கும் போதே அவன் மூளை விளங்காம போயிருக்கணும். இன்னும் உயிரோட போனா தெரியல.
இவர் vijayalakshmi கொடுத்து பேட்டி எடுக்க, அந்த பேட்டியில vijayalakshmi கண்டதையெல்லாம் உடனே வைக்க.
ஏன் அடைக்க வேண்டியதை அடைச்சு துடைக்க வேண்டியதை தொடச்சாதானே கிடைக்க வேண்டியது கிடைக்கும். என்ன சொல்லுத? இன்னும் 900 வருஷத்துக்கு அப்புறம் சேரே இருக்காது.
vijayalakshmi புகார் தரதுலாம் ஓகே, உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, அவருக்கும் பிரயோஜனம் இல்லை, அதை நீ கண்டுக்காம போயிடலாமே.
இல்லை.
டேய், நீ என்ன பண்ற? என்னையா பஞ்சாயத்து? எதுலயா விட்டியா? நானு
இவன் பஞ்சாயத்து தான்.
இப்போ இந்த வழக்குல அண்ணன் seeman அவர்களை எப்படியாவது கைது பண்ணணும், சிறைப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கூட்டமே திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
கஞ்சா ஒழிக்கிறது, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறது, இதுல எல்லாம் கவனம் செலுத்தாம அரசியல் கட்சி தலைவர்களை துன்புறுத்துவது, பொய் வழக்குகள் போடுவதில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
வளர்ந்துட்டாக்கா திராவிடத்தை கால கிள்ளி சாவடிச்சிருவாங்கன்னு பயம். அலறானுங்க, கதறானுங்க, கத்துறானுங்க. அந்த வெளிப்பாடு தான்.
vijayalakshmi seeman அண்ணன் மேல மட்டும்தான் கம்ப்ளைண்ட் சொல்லுதா? கர்நாடகால எத்தனை பேரை கம்ப்ளைண்ட் சொல்லி கர்நாடக திரைத்துறை
8 கோடி ரூபாய் vijayalakshmi வாங்கிட்டு போயிட்டாங்க, திருப்பி கொடுக்கலங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
முத்துராமலிங்க தேவர் வந்து திருமணம் செய்து ஒரு குழந்தையோட வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு எழுதினானுங்க. காமராஜர் அவருக்கு ஒரு வப்பாட்டி வச்சிருக்காரு காமராஜர் அப்படின்னு திமுக எழுதிச்சுல.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, சும்மா அடிச்சு விடுறது. இதெல்லாம் இந்த கும்பல் சொன்னது. யாரு? இந்த புரோக்கர் கும்பல் இருக்கு இல்லையா, இப்படி சொன்னா அந்த வழக்கு ஸ்ட்ராங் ஆகும்.
ஏன்னா நாட்டாமைங்கிற பேர்ல ஊருக்குள்ள கோக்குமாக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
புகாரின் மீதான நடவடிக்கை எடுக்க வரைக்கும் நாம் தமிழ் கட்சி ஓய போறதில்லை. யார் மேல? vijayalakshmi மேல, வீரலட்சுமி மேல, இந்த ரெண்டு பேரையும் சம்பந்தப்படுத்தி பேசுகிற யூடியூப் சேனல் மேல, இதுக்கு பின்னணியாக இயங்கக்கூடிய அந்த ஒரு புரோக்கர் மேல.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
நடிகை விஜயலட்சுமியுடைய முகத்துறையை டார் டாராக கிழிப்போம்.
கல்யாணம் ஆச்சு சொன்னாங்க.
அது சும்மா அவதூறு பரப்பிருக்காங்க.
ஆனா எங்கேஜ்மெண்ட் ஆச்சுல?
என்கேஜ்மெண்ட் வந்து கர்நாடகாவில் ஒரு பையன் கூட ஆச்சு. அது இப்போ கிடையாது, லாங் பேக்.
சீமானுக்கு முன்னே.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நிறைய பேர் சொன்னாங்க.
நான் என்ன போக சொன்னீங்களா சார்? ஏன் போகணும்?
எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாற்று அடிக்குது நான் சொல்றேன். எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா.
மோதிர கீழே குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா?
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take